Hey guys, welcome back kadalkanni. இந்த வீடியோல ஆகாயத்துல பறக்கிற மாடு, ஆப்பிரிக்கால இருந்து வந்த மாடுன்னு பல கலர் கோலங்களை பார்ப்போம். ஸோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அது 6 மாசமா அப்படியே பண்ண இந்த மாடுங்களா அதான் அப்படி போயிருச்சு. நீங்க சும்மா சும்மா கேள்வி கேட்க கூடாதுன்னு தான் கேட்லாக் சேர்த்து கொடுத்துட்டாங்க.
எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை.
எங்க தலைவரோட முறப்பு கோலம் வரலன்னா அப்புறம் பொங்கல் வந்ததான் அர்த்தமே இல்லை. அப்புறம் தலை ஓப்பன் பண்ற காரை எதுக்குங்க வாங்கி வச்சுக்கிறோம்? கரும்பத்து மோதாச்சும் யூஸ் ஆகட்டும். நான் கூட ஒட்டும் போது களிமண் கீழே வந்துச்சுன்னு நினைச்சேன். கோலமா அது? ஏன் அந்த மாடு நம்மள ஒரு மார்க்கமா பாக்குது?
திமிருதான் புடிச்சவன், திமிருக்கே புடிச்சவன், திமிருதான்.
அடேங்க அப்பா, டவுசர் போட்ட மாடு, அதுவும் பூ போட்ட டவுசர் நான் இங்க தாங்க பாக்குறேன்.
I believe I can fly.
அது பிறக்கும் பொழுது ஒரு புழுவா போறது பாதி வாழ்க்கையில தான் மாடா மாறி இருக்குது. பொங்கலில் உங்களுடைய ஈடுபாடு என்ன? அந்த பக்கம் குழம்பு கின்றவரை கூட மாடுன்னு அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன் எறும்பு திணிலாம் பக்கத்துல வந்து நிக்குது? யாருங்க நீங்களாம் பிரிண்ட் எடுத்து வச்ச மாதிரி கோலம் போடுறீங்க? தட்டுல பொங்கலை போட்டு பொங்கல் சாப்பிட்டு முடிச்சுட்டு காணும் பொங்கலுங்கிறாரு. எவ்வளவு எமோஷனலான சுச்சுவேஷன் தெரியுமாங்க? யார் அந்த எடிட்டரு? ஐயோ, ரொம்ப பயில்வான் மாடுங்களா இருக்குதுங்களே. யாருங்க இப்ப அடுப்புல பொங்கல் வைக்கிறா? அதான் மாடர்ன் பொங்கல் கோலம். சார் பெருச்சாலின்னு சொல்லாதீங்க சார், அது பறக்கும் மாடு.
பொங்கலுக்கு கோலம் விட்டுருக்காங்க நண்பர்களே. இங்க பாருங்க, மாட்டுக்கு பதிலாக பெருச்செடி வரைஞ்சி வச்சிருக்கா பாருங்க. பாருங்க.
ஏன் சார் பர்பிள் பன்னிக்குட்டிலாம் எதுக்கு சார் ஊர் உள்ளார வந்துருக்குது? எல்லாரும் அடிச்சா பானை உடையுது, நான் அடிச்சா மட்டும்தான் இப்படி. இது அல்லவா பொங்கல் கோலம்? அது நீங்க மாடு வரைஞ்சிருந்தீங்கன்னா பக்கத்துல வந்திருக்க மாட்டாங்க. அப்படி டைனோசர் மாதிரி வர விட்டு அவனே பதறி போய் பாக்குறான். தலை ஃபேனுக்கிட்ட பொங்கல் கோலம் வரைய கொடுக்காத சொன்னா கேக்குறியா? பொங்கலுக்கு மாப்பிள்ளை ரெடிங்க. யாரு வீட்லயாச்சும் பொண்ணு இருக்கிறாங்களா?
ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலு.
மாடுங்கள்லாம் இந்த தமிழ்நாட்டை விட்டே காலி பண்றேன்னு பைய தூக்கிட்டு நிக்குதுங்க. புது ட்ரெஸ் போறதுல ஆர்வம் இருக்கலாம், அதுக்குன்னு காலர் ஆட்டையை கழட்டாம இல்லையா? பக்கத்துல கல் பொங்கல். இங்கதான் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை. இங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஊர்ல இருக்கிற போலீஸ் ஆபீசர்ஸ், ஃபயர் ஃபைட்டர்ஸ் யாரையுமே காணோம். ஒரே சமயத்துல எல்லாரும் எங்க போனாங்க?
நல்லா ஃப்ரீயா வாங்கினா கூடையை கட்டிட்டு ரொம்ப ஃப்ரீயா வந்துட்டாரு. பொங்கலுக்கு வெள்ளையடிக்க வந்தவர் முரட்டாளா இருக்கிறாரு. பல்லின்னு கூட பார்க்காம வச்சு பூசிட்டாரு. ஆரம்பத்துல அவரோட வாய்ஸை கேட்கணுமே, கடைசிலையும் கேட்கணுமே. இழுக்குதுக்கு ஓகே, வழுக்குதுக்கு ஏன் அங்க போறீங்க?
நெஞ்சம் வலு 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 வழுக்குதடி. Oh my God.
அது ரீல்ஸ்ல வர மாதிரி ட்ரெண்ட் ஆகலான்னு ஒன்று ஒன்றா இழுக்க இதுதான் சாக்குன்னு அவங்க ஹஸ்பண்ட் ஒன்று ஒன்றா கொடுக்குறாரு. நீங்க ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போனா கூட இப்படி ஒரு ஹெல்மெட்டை பார்க்க முடியாதுங்க. போனுக்கு சார்ஜ் ஏறுற கேப்பில் அம்மா கிட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் காட்டுறாரு. என்ன பண்ண போறீங்க? நாங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு போங்க. பாவம் அந்த மஞ்சள் சோகாக்காரர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு. கழுத்தை திருப்பவே முடியல, நீங்க இப்போ மட்டும் எப்படி திரும்பிச்சு?
இவன் என்ன இப்போ மெசேஜ் பண்றா?
எடிட்டிங்க்கு 5000 ரூபான்னாரு. அதுக்கான சாம்பிளை பார்க்கணுமே. பாஸ்போர்ட்டை பிரத்யேகமா யூஸ் பண்ண ஒருவர்னா அது இவர் தான். இங்க இருந்து அங்க வரைக்கும் நல்லா போனவங்க திடீர்னு அந்நியனா மாறிட்டாங்க. ஃபங்க்ஷனே உங்களுக்கு தாங்க. கொஞ்சம் சைனஸ் ஹம்பிள் வெக்கப்பட்டாச்சும் வாங்க சார். 1000 அண்ணாச்சி இருக்கும்பொழுது ஒரு அண்ணாச்சி தூக்குனா தப்புல தானே. ஏன் சார் கூகுள் கம்பெனி காசு பத்தலைங்களா? கார்ல கேமரா விடாம ஆட்டோல விடுறீங்க. அவர் என்னங்க அவர் ஒரு ஐபோன் 10 ஐபோன் கூட வாங்குவாரு. ஃபேமிலியா போட்டோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை, போட்டோ யார் எடுக்கிறாங்கிறது தான் பிரச்சனை. வரலாம் வரலாம் வா வரலாம் வான்னு எவ்வளவு பெரிய லாரிக்கு டிராஃபிக் கிளியர் பண்றாரு. பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணீங்க விரிவா சொல்லுங்க.
சாயங்காலத்துக்கு ரெண்டு வாய் பொங்கலை தின்னுட்டு கண்ணை மூடி படுத்துட்டேன்.
சைரன் சவுண்டு கேட்டா ஏதோ ஒரு ஆபத்து ஆபீஸ் விட்டு ஓடணும்னு அர்த்தங்க.
எவனாச்சும் உயிருக்கு பயந்து ஓடுறீங்களாடா? எல்லாம் இங்கதான் இருக்கீங்க.
இங்க பாட்டு போட்டு ஆடணும்னு நினைச்சு போனவங்கள விட அங்க நின்றுட்டு இருந்தவர் நல்லா ஆடுறாரு. ஸ்டூடெண்ட் ஆடினா ஹெச்ஓடி வந்து திட்டுவாங்க. இல்ல இங்க அவங்களுக்கு கூட சேர்ந்து ஆடுறாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான சாரோ ஒரு பாதி, அப்ப மறுபாதி.
വിളക്കിനു തിരിതെറുക്കണം നിറ அது வேണം.
இசி டிபார்ட்மெண்ட் கஷ்டப்பட்டு போட்ட கோலத்தை பூ வச்சு மாத்திட்டாரு. எவ்வளவு பெரிய தொப்பை வளர்த்து வச்சிருக்கிறேன், இதால என்ன யூஸ்ன்ட்டு வைஃப் கேட்க, சாமி முருகர் கோச்சுக்குவார் சாமி, இப்பெல்லாம் போக கூடாதுங்க மாலை போட்டுக்கிட்டு. அது டாவை கொஞ்சம் ஸ்டைலா போட்டதால தொடங்குகிறது தொங்குகிறது ஆகி போச்சு.
மாற்றங்களும் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தில் இருந்துதான் தொங்குகிறதா?
கோலம்லாம் ஓகே, மாடு எங்கன்னு கேட்டா அம்புக்குறி போட்டு இதான் மாடான்.
என்னத்துக்கு மாட்டை போய் வரைஞ்சிட்டு அதுதான் ஆரோ மார்க் போட்டேன்.
எதனா ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ணணும்? எந்திரிச்சு ஓடிடணும். இந்த காலத்துல வீடியோ கால் இருக்குது, அந்த காலத்துல எப்படி லெட்டர்ல பேசிப்பாங்க. அங்க ஒருத்தங்க மனமுருகி பாட, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு மனமுருகி ஆடணும், என்ன கோஷம். போனா பைக்கில் கூட போக மாட்டேன், ஸ்கேட்டிங்ல தான் போவேன்னவங்க. கேமராமேன் வராங்க, எல்லாரும் கொஞ்சம் டீசெண்டா சாப்பிடுங்க பார்க்கலாம். நீங்க கொடுத்து வச்சவங்க மேடம், கோழி முட்டைக்கு பதில் வான்கோழி முட்டை வந்துருக்குது பாத்தீங்களா? வாடி வாசல் போன மாட்டை திருப்பி நேக்கா யூட்டன் போட்டு கூட்டு வர.
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
நல்லா பாயாசத்தை கலக்கிட்டு ஊத்துங்கன்னா. இனிமேல்ட்டு முட்டை கொடுக்கும்போது ஸ்பூன் கொடுக்காதீங்க சார், எவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கு தெரியுமா? எங்க அழகு இருந்தாலும் அவர் அப்படியே மயங்கிடுவாருங்க. அங்க மேடையில இருக்கிறவங்க எல்லாம் இறக்கிட்டு இவங்கள மேடையில ஏத்துங்க ஃபர்ஸ்ட். யார் வாய்ஸ் டப்பிங் கொடுத்ததுன்னு தெரியல, ஆனா பர்ஃபெக்டா கொடுத்துருக்காரு.
உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்ட, உன்னால நான்.
அவங்களும் குழந்தை தாங்க, கொஞ்சம் வயசான குழந்தை, அவ்வளவுதான். ஏங்க இப்படிலாம் கோலம் போட்டா அப்புறம் காலையில எப்படிங்க அழைக்கிறதுக்கு மனசு வரும்?
ராசாத்தி ரங்கோனுக்கு ராசாத்தி.
அது இப்படி ஒரு சங்கீதம் பன்னீர் தெளிக்கிறதுல இருந்து வருதான்னு ஆச்சரியமா பாக்குறான். வழக்கமா கோலம் போட்டுட்டு தான் கலைப்பாங்க, ஆனா இது ஒரு சேஞ்சுக்கு கலைச்சிட்டு போடுற கோலம்.
காதலியோ அண்ணன் ஜின்னுக்கு ஜிங்காரி வங்க கடல் அல்லையின் முத்தா.
மேடம் நீங்க பாருங்க, நீங்க வெறும் ஆக்ஷன் மட்டும் தான் காட்டுறீங்க, சொன்னாதானே அவருக்கு புரியும். நம்ம ஃபுட் பிசினஸ் ஓபன் பண்ணா மட்டும் ஏன் நஷ்டத்திலேயே போகுது இன்னுமா தெரியல. சார் எங்க இருந்து வந்தாருன்னு தெரியல சார், பொங்கல் டைம்ல திடீர்னு உதயமா இருக்கிறாரு.
தண்டனை குற்றமாகும். குவாக் மாங் காடி நம்பர்.
அவர் ஆடின ஆட்டத்தை பார்த்துட்டு கூட்டம்லாம் எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுத்ததுங்க.
இது ஒரு அற்புதமான கேம். மண்டை மேல இருக்கிற பிஸ்கெட்டை வாய்க்குள்ள போட்டு கையை வைக்காம. எங்க இருந்து யோசிக்கிறாங்கன்னே தெரியலங்க. ஸ்டார் மேல இருக்கிற கப்பை கை பிடிக்காம டீம் மாத்திக்கிட்டே இருக்கணுமா? அந்த கைக்கு நடுவுல பலூன் வச்சிரு கூட விட்டுறலாம். இந்த காலுக்கு நடுவுல யார் யோசிச்சது? அவர் போட்டி விளையாட வந்த மாதிரி தெரியல, யார் மேல இருக்கிற வெறிய தீக்க வந்திருக்கிறாரு. பொங்கல் அதுவுமா வந்து இவ்வளவு பண்ணு வாங்குறீங்களா, அவ்வளவு பேஷண்டா வீட்டுல. வீடியோட கடைசிக்கு வந்துடும். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.